வச்ச மச்சனை இந்த புஸ்ஸி ஆனந்த் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம், இறப்புக்கு முக்கிய காரணமா நான் சந்தேகப்படுறேன். அதுக்காக விஜய் நான் கலவரம் பண்ணான்னு சொல்ல, விஜய்க்கு எந்த இதுவும் கிடையாது. விஜய் வந்து ஒரு ஆக்டர். டேரக்டர் வந்து இப்படி கையை ஆட்ட சொன்னா தூக்குவார், இந்த பேப்பரை படினா படிப்பார். அவருக்கு அதுதான் ஆக்ஷன். அவர் கொடுத்த ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் அதான், புரியுங்களா? கீழே இருந்து ஒருத்தன் ஆதவ அர்ஜுனா ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கான், அதன்படி செயல்படுறான். அப்புறம் தண்ணி பாட்டில் ஆதவ அர்ஜுனா தூக்கி போடுறாரு. அது தூக்கி போட்டது மாபெரும் தவறு. ஆம்புலன்ஸ்காரன் அவன் மக்கள் உயிரை காப்பாற்ற அப்படியே வந்துட்டான். ஆம்புலன்ஸ் வந்ததுனால இந்த கலவரம் நடக்கல. விஜய் என்ட்ரி ஆனாரு, இந்த கலவரம் நடந்துச்சு. செத்தது பூரா வெளியூர் மக்கள், யாரும் சாவல. அவன் சுதாரிப்பா வந்தான். நடுவில் சென்ட்ரல்ல நின்னவங்க பூரா தப்பிச்சுக்கிட்டான். இந்த ஓதக்காலில் பாதுகாப்பா தேடி ஓதக்காலில் நின்னவங்க தான் மடிஞ்சாங்க. மாறின ஒரே இடத்துல முப்பது பேர் செத்துட்டாங்க. பெண் பிள்ளைங்க ஆறு பேர், சின்ன குழந்தைங்க நாலு பேர், பொம்பளைங்க நான் பதினேழு பேர், மற்ற ஆம்பளைங்க பதிமூணு பேர். ஆம்பளைங்க சுதாரிப்பா தப்பிச்சுதான் முடிஞ்ச வரைக்கும். இந்த பதிமூணு செத்த பேர் எல்லாமே நாற்பத்தஞ்சு வயசு தாண்டிய பிலோ. அதுல ரெண்டு மூணு இளைஞர்கள் மட்டும்தான். ஏன்னா அவங்க ஸ்டேஜ் நுரையீரலுடைய கெப்பாசிட்டி மூச்சு அழுத்தம் கிடையாது, மூச்சு வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது. அமுத்து அவங்களுக்கு உள்ள கெப்பாசிட்டி அவ்வளவுதான். இந்த குழந்தைகளை மூச்சு திணறல போட்டு அமுத்தி கொன்னதுதான் மிச்சம். ஒரு குழந்தைய தூக்கி ஒரு அம்மா வச்சிருக்கு, பாதுகாப்பு தேடி அந்த அம்மா பிள்ளைய தூக்கிட்டு கதறுது. பின்னாடி அந்த கூட்டம் அப்படியே தள்ளி அந்த பொண்ணு அந்த குழந்தை மேல அந்த பின்னாடி கம்பி பட்டு ஸ்பாட்லேயே அவுட். ஏ இல்ல சாதிச்சிருக்கேன் சார். அரசியல்வாதி இப்ப நான் யாரையும் சொல்லல. இப்ப எம்ஜிஆர் காலத்துல இருந்து நானும் அரசியல் பார்த்துட்டேன். எம்ஜிஆர் காலத்துல இருந்து முப்பது கிலோமீட்டர் கூட்டம் நிற்கும். சுத்திலும் சைடு ரெண்டும் மூங்கி குச்சி வச்சு தடுப்பு கட்டிருப்பாங்க. மூணு நாள் படுத்துருப்பாங்க. புளிச்சோரை கட்டிட்டு போய் உட்கார்ந்து சாப்பிட்டுருக்கோம். நல்ல அரசியல்வாதி, நல்ல அனுபவசாலியை நிர்வாகிகளா தேர்ந்தெடுத்து வச்சு கூட்டத்தை நடத்துங்க. போக போக தெரியாத வழி தெரியாதவங்களாம் சாரா வியாபாரி, லாட்டி சார்ஜவன், மோசடி பண்றவன், உன்னையவே அமலாக்கத்துறையில ரைடு பண்ணவன் உனக்கு செக்ரட்டரியா வந்திருக்கானா எப்படியாப்பட்ட நிர்வாகம் நீ நடத்துற? அவங்க சரியடி நடத்தி ஒதுக்கிட்டாங்க. இந்த ஒதுக்குற கூட்டம் நடுவுல ஒரு சைடு லெப்ட் சைடு நடத்தினவங்க நடத்தினவங்க அந்த பேரிக்காடு சிமெண்ட் கட்டையில போய் ஜாம் ஆகி ஒரு நாலஞ்சு பேர் மூச்சு மூச்சு இல்லை. இந்த லெப்ட் சைடு ரைட் சைடு போனவங்க எல்லாம் லேடிஸ் பூரா, அதுவும் கரூர் கரூரை சார்ந்தவங்க தான். சுத்துப்பட்டி சுற்றுல இருக்கிற பகுதி மக்கள் ஓரம் நேரமா இப்படியே ஓடிடலாம், எதா இருந்தாலும் பயம் விட்டுட்டு ஓரமா நின்றுருக்காங்க. அந்த இடத்துல சாக்கடை வாய்க்கால் இருக்கு, சிமெண்ட் கட்டையில அது தண்ணி தண்ணி எல்லாம் இருக்கு. அதுல வந்து இங்கேருந்து தண்ணி கூட்டம் பூரா அந்த பெண்கள் மேல விழுந்து, ஆம்பளை பெம்பளை குழந்தைங்க மேல விழுந்து ஒரு அறுபது அறுபது அறுபத்தி நாலு பேர் அதுல எல்லாம் ஜாம் ஆயிட்டாங்க. ஒருத்தர் மேல விழுந்து அதுல இறப்பு தான் முப்பது பேர். நீ வந்தது பன்னெண்டு மணிக்கு இங்க ப்ரோக்ராம், ஏழரை மணிக்கு வர்ற. அது வரைக்கும் மக்கள் தண்ணி தவறு இல்லை, சாப்பாடு இல்லை, மக்கள் கலப்பில் இருக்கிறாங்க. அந்த மயக்கத்துல இங்க போய் அமுத்தவும் மயக்கம் தானா வந்து போயிடுச்சு, மூச்சு இறக்கி ஆயிடுச்சு. இதுதான் உண்மை நடந்தது
ரொம்ப நெருக்கடியான இடத்த கொடுத்துட்டாங்க.
சார். அது என்ன நடத்துறாங்க ஏது நடத்துறாங்க அது நிர்வாகம் பொறுத்து. அந்த கூட்ட அமைப்பு நடத்துனருடைய அரசியல் புரிதல் இல்லாம நடத்தின வியூகம். ஏன்னா அவங்க ஏற்படுத்தினது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க அனுமதி கேட்கறப்ப இது வந்து தெருமுனை பிரச்சார கூட்டம் தான், ஒரு கூட்டமோ ஒரு மாநாடோ கிடையாது. அப்ப போலீஸ்காரங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன செய்யும்? கூட்ட அமைப்புனா அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுவாங்க, ஒரு மாநாடுனா அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுவாங்க, இப்போ அவுட் ஆஃப் இருந்து கொண்டு வந்து நிறுத்துவாங்க. இதெல்லாம தெருமுனை பிரச்சாரம் வந்து போறது தான் அந்த கூட்டம். இது வந்து என்ன நடந்துட்டுன்னா அவங்க லைட் ஹவுஸ் தேட்டர் கேட்டுருக்காங்க. அது வந்து சென்ட்ரல் பீப்புள் அன்னைக்கு சனிக்கிழமை பப்ளிக் பூரா ஒரு ஒன்றரை லட்சம் பேர் வந்து போயிட்டு இருக்க இடம். டெய்லி ஆறு அங்கிட்டு சிட்டி பெட்ரோல் பங்கு எல்லாம் இருக்கு. அதுக்கடுத்து உழவர் சந்தையில் கேட்டாங்க. உழவர் சந்தையில் கேட்டால் ஓ அங்கிட்டு போக முடியாது, பஸ் ஸ்டாண்டு பக்கம் எல்லாம் கலைப்பரம் சிட்டியே நாசப்படம். அதனால போலீஸாரங்க கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போனதுக்கு பிறகு அவங்க கோர்ட்டில் என்ன பண்ணாங்க, எல்லா விவரம் இவங்களும் ரிப்போர்ட் கொடுத்தாங்க, இந்த இந்த கட்சியினுடைய நிர்வாகிகளும் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்களும் நிர்வாகி கோர்ட்டில் இது வந்து தெருமுனை பிரச்சாரம் கிடையாது, தெருமுனை பிரச்சாரம் தானே, கூட்டம் கூட்டம் கிடையாதுல்ல, ஒரு மணி நேரம் நீங்கள் பேச மாட்டீங்கல்ல, ஒரு ரெண்டு மணி நேரம் நிற்க மாட்டீங்கல்ல. அப்போ அதனால போலீஸ்காரங்க மாவட்ட கலெக்டர் என்ன ஒரு இடம் ஒதுக்குறாங்களோ அந்த இடத்துல இது பண்ணிக்கங்க. அதுக்கு ஒரு உதாரணம், இருபத்தஞ்சாம் தேதி எடப்பாடியார் வந்து இங்கே கூட்டம் நடத்தினார். அவரு நடத்துகிற கூட்டம் வந்து அது அனுபவபூர்வமான இயக்கம். அரசியலில் அனுபவ ஐம்பது எழுபத்தஞ்சு ஐம்பது வருஷமா அவங்க அனுபவபூர்வமாக அனுபவ ரீதியாக வந்தவங்க. ரெண்டு தொகுதியை கவர் பண்ணாங்க. அரவக்குறிச்சி கரூர் மட்டும்தான் மக்கள் வந்து கூடலை வந்தாங்க, கூட்டம் இருந்துச்சு. அவங்க டிசிப்ளினா வந்து டிசிப்ளினா போயிட்டாங்க. அரை மணி நேரம் பேசினாங்க, போயிட்டாங்க. இவங்க இந்த கரூர் மாவட்டத்தில் உள்ள நாலு தொகுதி, கரூர், கிருஷ்ணராயபுரம், குளித்தலை, அரவக்குறிச்சி, இந்த நாலு தொகுதி மக்கள் தொண்டர்களும் தவெக தொண்டர்கள், அது இல்லாம நாமக்கல், ஈரோடு, திருச்செங்கோடு, கொடுமுடி, காங்கயம், திருப்பூர், தாராபுரம், இங்கிட்டு திண்டுக்கல், வேடசந்தூர், இந்த சைடு எடுத்துட்டா தரம் எல்லா பக்கமும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அவங்க கொடுத்த லிஸ்ட்டு கவர்மெண்ட் சொல்றதை நாங்கள் சொல்ல முடியும். பத்தாயிரம் பேர் அளவுடு, அவங்க கூடுதலாக பதினஞ்சாயிரம் பேர் சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா கூட வரும். ஏன்னா அவங்க கொடுத்த லிஸ்ட்டு தானே, கட்சிக்காரங்க கொடுத்த லிஸ்ட் தான் கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணும். கவர்மெண்ட் லிஸ்ட்டு படி இருபத்தி ஏழாயிரம் பேர் சொல்றாங்க. ஆனால் சுற்றி பார்த்தா எங்களுக்கு எனக்கு எங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஏன்னா ஸ்பிரிட்டாகி நிற்கிறாங்க. அவங்கெல்லாம் இங்கே உள்ள வந்தது இன்னும் நாசக்கேடு, இழப்பு வீதம் வீதம் அதிகமாயிருக்கு. இது வந்து கவர்மெண்ட் எடுத்த முடிவு சரியான முடிவு. கூட்டமைப்பு இவங்க கட்டமைப்பு அரசியல் புரிதல் இல்லாமல் நடத்தின விதத்தால ஏற்பட்ட இத்தனை இழப்புகள் அவங்க தான் பொறுப்புதாரியாவுடைய அரசாங்கமோ மாவட்ட நிர்வாகமும் பொறுப்பு கிடையாது. கட்சி தலைவர் இல்லை, ஒரு ரோபோ பொம்மை.
சினிமா டைரக்டர்ல வந்து ஷூட்டிங் வந்துட்டா அவன் அந்த இதில் உட்காந்துக்குவான், வேனில் உட்காந்துக்குவான். டாக்கிங் ஷாட் ரெடி ஆகுன்னா வருவான், வந்து கையை ஆட்டுவான், இடுப்பு ஆட்டுவான். அதுதான் அவனுக்கு தெரியும். அவனுக்கு அரசியல் கிடையாது, அரசியல் தெரியாது, அரசியல் புரியாது, அரசியல் அரசியல்வாதியே கிடையாது. ஐம்பது வருஷம் ஜெயிலுக்கு போய் அடிபட்டு செயலாளராக வந்து அடிபட்டு ஜெயிலுக்கு போய் அவன் கட்சிக்காக தியாகம் பண்ணி மக்களுக்கு போய் ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருந்தானா அந்த கஷ்ட நஷ்டம் அந்த அனுபவங்கள் தெரியும். அந்த நிர்வாகிகள் முதற்கொண்டு ஐயாயிரம் பேர் இங்கே வந்திருக்காங்க. கரூர்காரங்க, அரவக்குறிச்சிக்காரங்க ஐயாயிரம் பேர், குளித்தலைக்காரங்க ஐயாயிரம் பேர், கிருஷ்ணாபுரத்துக்கு ஐயாயிரம் பேர், இருபதாயிரம் பேர் எல்லாம் அங்கேருந்து இங்கே வந்து ஓட்டு போடுவானா? இல்லை திருப்பூர் நாமக்கல் ஓட்டு இவங்கெல்லாம் வந்து இங்கே ஓட்டு போடுவானா? இங்கே ஓட்டு போடுவாங்க. ஏன் இந்த கான்செப்ட் தெரியல இந்த மக்களுக்கு? ஏன் புரியல? முட்டாள்தனமா இருக்கே மக்கள். இவெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட முடியுமா? ஜெயிச்சிருவியா? நீ வியூகம் போடு. இப்ப திமுக மாநாடு நடந்தது, முப்பது விழா மாநாடு. அது மாநாடு கிடையாது, முப்பது விழா விழா தான். அதுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவங்க ஸ்டேஜ், அது அனுபவம். இப்போ எடப்பாடி வந்தார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஒன் கண் முன்னாடியே வந்தார்ல. ஆயிரம் திட்டத்துங்க, என்னைய உன்னைய பிடிக்கல, ஒன்னைய என்னைய பிடிக்கல, ஸ்டாலினை திட்டம், எம்ஜிஆரை திட்டம், யாரை வேணாலும் திட்டம்.